மாயை வளர்ந்தால் அது சத்தியத்தை வெல்லும். சத்தியம் தோற்றால், இப்ப சத்தியம் தோற்றுவிட்டால் என்ன நடக்கும்? அதர்மங்கள் வளரும். சத்தியம் தோற்றுவிட்டால் அதர்மங்கள் வளரும். அதர்மம் என்பது என்ன? பெற்ற தாயை தடுத்து விடுவது. அதே மாதிரி பல பல விதத்துல சொல்லலாம். இந்த காலத்துல நன்றி என்று யாருமே இருப்பதில்லை. பார்த்தீங்களா? நன்றி மறப்பது நல்ல பெருமாள் சொன்னாரே தவிர யாரோ நன்றி. தாய் மீது நன்றி இல்லை உனக்கு, தந்தை மீது நன்றி இல்லை, தாய் மீது நன்றி இல்லை, நீ படைத்த நாங்க இறைவன் மீது நன்றி இல்லை. அப்படி இருக்கும் போது வேற என்ன நன்றி உன்னிடம் எதிர்பார்க்க முடியும்? அந்த காலத்துல யார் எதை செய்தாலும் நன்றியே கிடையாது. அவன் என்ன செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்றான். என்ன இப்ப வந்து எனக்கு தெரிந்து ஒரு பையன் அனாதா, ஊர்ல வந்து அவனுக்கு யாரும் கிடையாது. அதால அவன் சிட்டிக்கு வந்தான். சிட்டிக்கு வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன்ல கூலி கூலி தூக்குறது இந்த மாதிரிலாம் பண்ணி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி கூலி தூக்குறதெல்லாம் பண்ணி என்னுடைய தந்தையார் என்ன பண்ணாரு, ஒரு நேரம் ஏதோ வாங்கிட்டு வரும்போது என் தலையில கூலி தூக்கி வந்தான். வீட்டுக்கு வந்தோடனே, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கியே, நீ பெரிய இடத்துல பிறந்த பையன் மாதிரி இருக்க, உனக்கு நீ எப்படி இந்த கூலி வேலைக்கு வந்த அப்படின்னு கேட்போம். ஆமா, எனக்கு யாரும் இல்லையே, நான் உங்க கருத்து வரல, எனக்கு யாரும் கிடையாது அப்படின்னு. சரி, நீ இங்கேயே இருந்துரு, நீ படிக்கிறதா தான் படி, இல்லை வேற இருந்தா செய்யறதா இருந்தா செய். என் தந்தையார் அந்த மாதிரி டைம் அவன் அங்கே இருந்தான். அவனுக்கு ஒரு சம்பளம் கொடுத்தாச்சு. வீட்டு வேலையை நான் செய்கிறேன், எனக்கு படிப்பெல்லாம் ஏறாது, வேண்டாம் நான் வீட்டு வேலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா. சரி, வீட்டில் அவன் எந்த மாதிரி தந்தையார் வந்து யாரையும் வேலைக்காரன் தனியாக, இந்த பிள்ளைகள் தனியாகலாம் பார்க்க முடியாது, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ அவனுக்கு ஒரு சம்பளம் மாதிரி கொடுத்துருந்தாரு. இவன் என்ன பண்ணா, ஊர்ல அவங்க ஒரு சித்தி இருக்கான், அதான் அவனுக்கு ஒரே சொந்தம். இவன் இங்க இருந்து கொஞ்ச நாளா இருக்காங்களா விரட்டி விட்டாங்க. சித்தியெல்லாம் நான் பார்க்க முடியாதுன்னு சொல்லி விரட்டி விட்டு நம்ம சித்தியெல்லாம் நல்லா இருந்தாங்க. நான் வந்து அங்கிருந்து விரட்டி விட்டு நல்லா தான் இருந்தாங்க. இந்த சித்தியெல்லாம் நல்ல நிலைமையில தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சித்தி நெருங்கி போயிட்டான், புருஷன் இறந்து போயிட்டான், பசங்களாம் அங்கே போயிட்டாங்க, ஒண்ணும் இல்லாம ஆதாரம் இல்லாம இருக்கா. அந்த நேரத்துல இவன் வந்து அந்த சித்திக்கு ஒரு லெட்டர் எழுதுறான். இந்த மாதிரி நான் வந்து இப்போ நல்லா இருக்கிறேன், நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதுறான். உடனே சித்தி, டே நான் அப்படி இருக்கேன்டா அப்படி இருக்கேன்டா, நான் கஷ்டத்துல இருக்கேன், நீ சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ வந்து நான் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன், நீ எனக்கு மாசம் மாசம் நான் அனுப்புடா அப்படின்னு. சரின்னு சொல்லி இவன் என்ன பண்ணான், இந்த சம்பளத்தை வாங்கி கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு மீதியை முழுக்க வச்சுக்கோ, சித்தி பேர்ல வச்சுக்கோ.
கொஞ்ச நாள் ஆச்சு, எங்க அப்பாவுக்கு எல்லாம் சொத்து சுகமா போயிடுச்சு. அவருக்கு பாவம் ஒரு வேலைக்கு ஒரு வேலைக்காரங்க வச்சுக்கிட்டு சம்பளம் கொடுக்குற நிலைமையில இல்லை அவரு. அதனால சொன்னாரு, நீ வேற எங்கேயாவது வேலை பார்த்துக்கடா, என்னால முடியாது இனிமேல் உனக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு, அதனால நீ வேற எங்கேயாவது வேலையை பார்த்துக்கோ. இல்லை இல்லை நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், நீங்க சம்பளம் கொடுக்கலைன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அங்கேயே இருப்பான். அது சம்பளம் கொடுக்காதால ஊருக்கு பணம் அனுப்புறது இல்லை. அந்த சித்தி அங்கிருந்து வந்தா ட்ரெயின் ஏறி வந்து தேடி பிடிச்சி, டேய் அப்படின்னு லெட்டர் முதல்ல எழுதியிருந்தான். இத்தனை நாள் கொடுத்த நீ கொடுக்காம இருக்கிறிய, உனக்கே நல்லா இருக்காது, நீ உன் உன் சம்பளத்தை நம்பிதானே நான் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கேன், இப்ப என்ன தட்டி போட்டுட்டீ நீ, அதுவும் தவிர உனக்காக தினமும் சர்ச்சையில கிறிஸ்டின், நான் சர்ச்சில் போய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருந்தேன் உனக்காக, அதனாலதான் நீ நல்லா இருக்கிற, இப்ப நீ அனுப்புறதெல்லாம் உனக்காக நான் பிரார்த்தனை பண்றது இல்லடா. அது மட்டுமா, அங்கிருந்து ஓடி அங்கேயும் ஓடியாந்து சென்னைக்கு வேற ஓட. இப்ப இந்த இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அவங்கள சும்மா விட்டுருந்தாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் கிடையாது இல்லையா? ஏதோ சித்தின்னு ஒரு உறவு இருக்கே அப்படின்னு நினைச்சு அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி அது கஷ்டப்படுறாங்களோட பணம் அனுப்பி வச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சு. இப்போ உன்னை நம்பி இருந்தேன் அந்த இடத்துல விட்டுட்டே வாங்கிட்டு. அந்த மாதிரி நீங்க யாருக்காவது சொந்தக்காரங்களை என்ன உதவி பண்ணி பாருங்க, அப்புறம் அதை நிறுத்தி பாருங்க, எந்த நன்றியும் இருக்காது. இப்ப ஏன்டா செய்யறேன்னு தான் கேட்பாங்க. இன்னும் யாராவது சொன்னாங்கன்னா நம்ம இன்னும் செய்யலாம். அதாவது அந்த சிட்டி கூட நேரம் எங்க அப்பா அப்பா லெட்டர் எழுதி, இவனுக்கு இவ்வளவுதான் சம்பளம் கொடுக்குறீங்களா, இவன் எனக்கு இவ்வளவுதான் அனுப்புறான், மீதி தண்ட செலவு பண்றான் போல இருக்கு, நீங்க கொஞ்சம் கவனிச்சு எனக்கு கொஞ்சம் நிறைய அனுப்பி வைங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் எழுதிட்டார். இந்த மாதிரி உலகத்துல உலகத்துல அந்த கலிகாலத்துல மட்டும் தான் நடக்கும். அதனால நீங்க யாருக்கு உதவி செஞ்சாலும் அது உத்தரமா போயிடும். அதுக்கு உபகாரம் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. நம்ம பண்றதை பண்ணணும், நம்ம செய்யறதை செய்யணும். நீ செய்யறது தர்மம், அது பயனை எதிர்பார்க்காத, அது இறைவன் கொடுப்பார். நமக்கு நீ என்ன தர்மம் செய்தாலும் இறைவன் உனக்கு கொடுக்க போற, அதான் நீ அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா அது பயனை எதிர்பார்த்து தான் நீ தர்மம் செய்யற அப்படின்னா செய்யாத. தர்மம் இப்படி தர்மத்துக்கு லாய்க்கில்லை. எதை எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். தர்மம் என்பது எதிர்பார்த்து செய்வது. இப்ப யாருக்காவது ஒரு சின்ன உதவி பண்ற, அவர் வந்து உதவி வாங்கிட்டு சும்மா போயிட்டாரு, thanks கூட சொல்லல, அவரு ஒரு thanks கூட சொல்லாம போயிட்டாரு அப்படின்னு வருத்தப்படுறாங்க. அந்த thanks சொல்லியிருந்தா தீர்ந்து போச்சு, அவ்வளவுதான். நீ சொன்னதுக்கு thanks, தாடிக்கு தேவிக்கு சரியா போயிடும் போ, உண்மைக்கு எல்லாம் என்ன இல்லையா? அதை எதிர்பார்க்க கூடாது. அப்ப எதிர்பாராமல் செய்வதுதான் பக்தி, எதிர்பாராமல் செய்வதுதான் தர்மம். இது நிறைய பேருக்கு தெரியாது.